பொதுவாக நிலங்களை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு 5 வகையாக சொல்லுவாங்க. இந்த 5 வகை நிலமும் ஒரே பகுதியில் இருக்கிறது அபூர்வம். ஆனால் ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டத்தில் தேரிக்காடுங்கிற பாலைவனமும் இருக்கிறதுனால இங்கே 5 வகை நிலங்களும் ஒரு சேர அமைந்துள்ளதை பார்க்கலாம். செம்மண் மேடுகளையும் சிறு குன்றுகளையும் கொண்டு நீரை மிகுதியாக தக்க வைக்க இயலாமல் வறண்டு இருக்கிற நிலப்பகுதியைத்தான் தேரினும் தேரிக்காடுன்னு அழைப்பாங்க. இந்த மாதிரியான இடங்களை பார்த்தோன்னா பெரும்பாலும் நீர் ஆதாரம் இல்லாமல் செம்மண் காடுகளாக தான் இருக்கும். இங்கே பனை மாதிரியான அதிகமாக நீர் தேவைப்படாத மரங்கள் வளரும். தாமிரபரணி ஆற்றோட தென்கரை பகுதியில் அமைந்துள்ளது தான் மணல் குன்றுகள் நிறைந்த தேரிக்காடு. இந்த பகுதியில் மணல் எப்படி வந்ததுங்கிற கேள்விக்கு இன்னைக்கும் பதில் கிடையாது. மலையில் பிறக்கிற ஆறுகள் அடிச்சிட்டு போய் மணலை டெல்டா பகுதிகளுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். கடலை ஒட்டின பகுதிகளில் கடல் அலைகள் மணலை கரையில் கொண்டு சேர்க்கும். ஆனால் இந்த தேரிக்காட்டு பகுதியில் இருக்கிறது ஆற்று மணல் இல்லை. அதனால் அந்த மணல் தாமிரபரணி நதியால் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டதும் இல்லை. அதே மாதிரி அவை கடல் மண்ணும் அல்ல. அதனால் கடல் பொங்கி வந்து இந்த மணல் மேடு ஏற்பட்டதுன்னு சொல்லுறதுக்கும் வாய்ப்பு கிடையாது. அப்படின்னா இந்த அதிசய மணல் மேடு எப்படித்தான் தோன்றுச்சு? வேற எங்கேயுமே இல்லாத வகையில் மணல் எங்கே இருந்து எப்படி வந்துச்சு? இந்த மாதிரியான வினாக்கள் இன்னும் விடை தெரியாத புதிராகவே இருக்கு. இதுல இன்னமும் ஆச்சரியம் என்னன்னா, இந்த தேரிக்காடு பகுதியில் இருக்கிறது மாதிரியான செக்கச்செவேலுங்கிற மணல் பகுதி அந்த மாவட்டங்களோட வேற எந்த பகுதியிலையுமே இல்லை அப்படிங்கிறது தான். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தேரிக்காட்டில் ஏதோ ஒரு மிகப்பெரிய இயற்கை சீற்றம் உருவாகி இங்கே தார், சஹாரா பாலை மணல் மாதிரி பாலை மணலை சேர்த்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே உள்ள மணல் பகுதியில் ஆய்வு மேற்கொண்டப்ப அந்த மணல் 3 அடுக்குகளாக இருக்கிறது தெரிய வந்துச்சு. முதல் அடுக்கு 8000 ஆண்டுகளுக்கு முந்தியதுனும், அதுக்கு மேலே உள்ள இரண்டாவது அடுக்கு 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏற்பட்டு இருக்கலாம்னு, மேல் தளத்தில் உள்ள மணல் பகுதி 1000 இல்லை 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாகி இருக்கலாம்னு கருதப்படுது. அதனால் தேரிக்காட்டுடைய மணலுக்கு அடியில் அந்த காலத்தில் புதையுண்ட நகரங்களுடைய எச்சங்கள் இருக்கலாம். தமிழகத்தோட வேற பகுதி மட்டும் இல்லை, இந்தியாவில் வேற எங்கேயுமே பார்க்க முடியாத விசித்திரமான பூமி தான் தேரிக்காடு. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எங்க பார்த்தாலும் ஒரே செம்மணல் தான். கற்கள் எதுவுமே இல்லாம ஏறக்குறைய மாவு மாதிரியான பதத்துல ரொம்ப நைஸா இருக்கிற இந்த நிலத்துல நடந்தா கால்கள் பூமியில புதஞ்சிடும். அந்த அளவுக்கு மணல் ரொம்ப மிருதுவானதா மெத்த மாதிரி இருக்கு.
மன்னார் வளைகுடாவை நோக்கி தெற்கு தென்கிழக்கா சற்றே சரிந்த நிலைமையில காணப்படுற இந்த தேரிக்காட்டோட மொத்த பரப்பளவு எத்தனைன்னா 12,000 ஏக்கர். கடல் மட்டத்திலிருந்து 15 மீட்டர் உயரத்தில் இருக்கிற இந்த தேரிக்காட்டில் உள்ள மணல் மேடு சில சமயத்தில் பார்த்தோன்னா கடல் மட்டத்திலிருந்து 25 மீட்டர் உயரம் வரைக்கும் கூட உயர்ந்துடும். ஒரு சமயம் உயரம் குறைவாக இருக்கிற இடம் காற்றோட போக்கு காரணமாக அடுத்த சில மணி நேரங்களில் பெரிய மணல் மேடாக மாறிடும். தென்மேற்கு பருவமழை காலமான மே மாசத்திலிருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் அங்கே பலத்த காற்று வீசுறப்ப இந்த மாதிரியான மணல் குன்றுகள் இடம் விட்டு இடம் மாறுற மாயாஜாலங்கள் அடிக்கடி அரங்கேறும். நிமிஷத்துக்கு ஒரு முறை அங்கே காட்சிகள் மாறிட்டே இருக்கிறதுனால அந்த தேரிக்காட்டுல திசை கண்டுபிடிச்சு போகிறதுங்கிறது ரொம்பவுமே சிரமம். தேரிக்காட்டோட சில இடங்கள்ல முந்திரி செடிகள் அங்கேயும் இங்கேயுமா வளர்ந்திருக்கும். அப்பப்ப வீசுற பலமான காற்று மணலை அள்ளி வந்து அந்த முந்திரி செடிகள் மேல கொட்டிடும். அந்த மாதிரியான நேரங்கள்ல முந்திரி செடி மேல கிளை மட்டும் வெளியே நீட்டிட்டு இருக்கிற காட்சி சமாதி குழியிலிருந்து ஏதோ எட்டி பார்ப்பது மாதிரியான பயங்கர தோற்றத்தை கொடுக்கும். இந்த தேரிக்காட்டோட இன்னொரு அதிசயம் என்னன்னா, அந்த பாலைவனத்துல ஒரு சோலையா மேல புதுக்குடிங்கிற இடத்துல ஒரு சுனை இருக்கு. கோடை காலத்துல கூட அந்த சுனையில சுவையான தண்ணீர் கிடைக்குது. தாமிரபரணி ஆற்று நாகரிகத்தை தேடினப்ப ஆதிச்சநல்லூர் மாதிரியே தாமிரபரணி ஆற்று நெடுகிலும் உள்ள வேறு சில இடங்களிலும் அகழ்வாய்வுகள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. அதே மாதிரி தேரிக்காட்டிலும் அகழ்வாராய்ச்சி நடைபெற்றுச்சு. ஆதிச்சநல்லூர் மாதிரி மிகப்பெரிய அளவில் இல்லைனாலும் தேரிக்காட்டிலும் சில அபூர்வமான பொருட்கள் கிடைச்சிது. சில இடங்கள்ல முதுமக்கள் தாழிகள் புதைச்சி வைக்கப்பட்டிருந்தது கண்டறியப்பட்டுச்சு. பாலைவனம் மாதிரி இருக்கிற தேரிக்காட்டுக்கு பக்கத்துல வாழ்வாதாரத்தை அமைச்சுக்கிட்டவங்க இந்த தேரியில தங்களுடைய மூதாதையர்களோட உடலை தாழிகள்ல வச்சு புதைச்சிருக்கலான்னு தோணுது. அவை எந்த பகுதியில வசிச்சவர்களுடைய முதுமக்கள் தாழிகள்ங்கிறது தெரியல. அங்க இருந்த தாழிகள்ல கற்கால மனுஷங்க பயன்படுத்தின கல் ஆயுதங்கள், இரும்பால செய்யப்பட்ட கத்தி, ஈட்டி இந்த மாதிரியான ஆயுதங்கள் எல்லாம் கிடைச்சிது. அதனால ஆதிச்சநல்லூருக்கும் தேரிக்காட்டுக்கும் தொடர்பு இருந்தது அப்படிங்கிற விவரம் தெரிய வந்திருக்கு. இதை பத்தி இன்னும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுது. திருநெல்வேலியிலிருந்து thiruchendur போகிறப்ப குறும்பூருக்கு முன்னதான் வலதுபுறம் திரும்பி 4 மாவடி திசையன் விளை வழியா போனா தேரிக்காட்டை அடையலாம்.